வணக்கம் நண்பர்களே, நாம் இனிமே தமிழ்நாட்டில் என்ன பொருள் வாங்கினாலும் என்ன யோசிக்கிறீங்க? ஒன்லி MADE IN TAMILNADU தாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அன்பார்ந்த நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னா, சமீபத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் வந்து நம்ம முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஒரு அருமையான ஒரு சொற்பொழிவை ஒன்று ஆற்றியிருக்கிறார். மிகப்பெரிய முதலீடுகள் தமிழ்நாடு தமிழகத்திற்கு வர வேண்டும். அப்படி வருகின்ற பொழுது மேட் இன் இந்தியா என்ற நிலை மாறி மேட் இன் தமிழ்நாடு என்ற நிலை உருவாக வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். இது எந்த விதமான பேச்சு? இது தமிழகத்தினுடைய தொழில்துறையை வளர்ப்பதற்கான பேச்சா, அல்லது உள்ளத்திலே ஊறி கிடக்கின்ற பிரிவினைவாதத்தினுடைய கோஷமா என்பதை மக்களே முடிவு செய்ய வேண்டும். இன்றைக்கு இந்தியாவெங்கும் அத்தனை மாநிலங்களிலும் கூட அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதிலே முதலிடத்திலே மகாராஷ்டிராவும் குஜராத்தும், இன்னும் சொல்லப்போனால் பார்மசூட்டிக்கல்ஸ் கம்பெனிஸ் என்று சொல்லக்கூடிய மருந்து தயாரிப்பு நிறுவனங்களை இமாச்சல் பிரதேசம் கூட அந்த கம்பெனிகளை அவைகள் அவைகள் ஈர்க்கின்றன. பெரிய முதலீடுகளை அவை பெற்றிருக்கின்றன. அந்த இடத்திலே கூட எந்த இடத்திலும் மேட் இன் இந்தியா என்ற சொல்லுக்கு ப மாறாக அவர்கள் மேட் இன் மகாராஷ்டிரா என்றோ மேட் இன் குஜராத் என்றோ போடவில்லை. அது போடவும் முடியாது. ஆக இவருடைய சொல்லினுடைய தாத்பரியம் என்ன? அதுதான் எங்களுக்கு ஒன்றும் புரியலை. மேட் இன் தமிழ்நாடுன்னா தமிழ்நாடு தனி நாடா? அவர்கள் கவர்னருடைய உரையிலே ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை இல்லாமல் இருந்தது, தமிழ்நாடு தலை நிமிர்ந்தது என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசும்பொழுது கைத்தட்டி ஆர்ப்பரித்த கூட்டம்தான் இன்றைக்கு மேட் இன் தமிழ்நாடு என்கின்ற சொல்லை வைத்து அவர்கள் விளையாடுகின்றார்கள். அது தமிழகத்தினுடைய நலன்களுக்கு எந்த வகையிலும் நன்மை பயக்காது, மாறாக ஊறு விளைவித்துவிடும். மீண்டும் அவர்கள் பிரிவினைவாத கோஷத்திற்கு அடி பணிவார்களே ஆனால் மீண்டும் அவர்கள், நான் சொல்கிறேன், ஆட்சி இழப்பது உறுதி. எப்படின்னா, இவங்க சொன்னாங்க இல்லையா, போன முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது அப்போதைய கவர்னர் வந்து ஒரு சுற்றுப்பிரயாணம் போனார். அப்போ கவர்னர் நேரடியாக என்னை எப்படி மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அவர் உத்தரவு பிறப்பிக்க முடியும்? ஆளுங்கட்சியாக இருந்த அண்ணா திமுக அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிச்சு. திமுக தான் பெரிய ஆட்டமெல்லாம் ஆடிச்சு. ஆனால் இன்றைக்கு முதல் நாள் Director General of Police Tamil Nadu Sylendra Babu I P S அவர்கள் கவர்னரை சந்திக்கின்றார். மறுநாள் தமிழகம் முழுக்க ரவுடிகள் வேட்டை துவங்குகிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு காவல்துறையினுடைய ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பேர் முழு மூச்சாக களத்திலே இறக்கப்பட்டு மிக பயங்கரமான நானூற்றி ஐம்பது ரவுடிகளை ஆயுதங்களோடு அவர்கள் பிடிபட்டார்கள். எந்த நிலைக்கு பிறகுனா, சைலேந்திர பாபு கவர்னரை சந்திச்சுட்டு வந்த பிறகு. அப்போ கவர்னர் என்ன சொல்லியிருக்கிறார்? ஏதோ சைலேந்திர பாபுக்கு கவர்னர் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரா இல்லையா? அப்போ இந்த இவ்வளவு பெரிய ரவுடிகளை இவங்க ஏன் வெளியிட்டிருக்கிறாங்க? வெளியவே உலாவுறதுக்கு ஏன் அனுமதிச்சிருக்கிறாங்க? ஏனென்றால் இந்த நானூற்றி ஐம்பது ரவுடிகள் மட்டுமல்ல, இன்னமும் பல்வேறு நிலையிலே இன்னும் பிடிபடாமல் இருக்கக்கூடிய ரவுடிகள் அத்தனை பேர்களுமே சென்ற முறை தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கபலமாக இருந்து தேர்தல் பணியாற்றியவர்கள். அவர்கள் தான் ரவுடி லிஸ்டில் வர்றாங்க. நிலைமை இப்படி இருந்தால் இவர்கள் தொடர்ந்து பிரிவினைவாத கருத்துக்களையும் தொடர்ந்து சட்டவிரோதமான தொழில் தொழில் செய்பவர்களை, சட்டவிரோதமாக செயல் செய்பவர்களை, கொலை கொள்ளைக்கு அஞ்சாதவர்களை இவர்கள் வளர்த்து விட்டு கொண்டிருந்தால் இந்த ஆட்சி ஐந்தாண்டு காலம் தாக்கு பிடிப்பது கஷ்டம். ஏனென்றால் உளவுத்துறையும் பல்வேறு தகவல்களை அளித்து கொண்டிருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. இனிமேலாவது அவர்கள் இப்படிப்பட்ட பிராந்தியவாத கருத்துக்களை, தமிழகத்தை தனிமைப்படுத்துகின்ற கருத்துக்களை அவர்கள் விட்டொழிக்க வேண்டும். இந்தியாவோடு ஒன்றிணைந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் பாடுபட வேண்டும் என்கின்ற சொல்லோடு இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.